வணக்கம். வேகமாக உடல் எடையை குறைக்க உதவும் 10 பழங்கள். பழங்களில் விட்டமின், நார்ச்சத்து மற்றும் இயற்கையான சர்க்கரை சத்துக்கள் இருப்பதால் எவ்வித பக்க விளைவுகளும் ஏற்படுத்தாமல் விரைவில் உடல் எடையை குறைக்க உதவும். நீங்கள் உடல் எடையை குறைக்க முயற்சி செய்கிறீர்கள் என்றால் டயட் என்கிற பேரில் உங்கள் உடல் நலன்களை கெடுத்து கொள்ளாமல் ஆரோக்கியமான பாதையில் வேகமாக உடல் எடையை குறைப்பதற்கு சில வகை பழங்கள் உதவுகின்றன. அவகோடா. ஆரோக்கிய கொழுப்புகள் நிறைந்துள்ள அவகோடாவில் உயர் அளவில் மோனோசாச்சுரேட் ஒலிக் ஆசிட் மற்றும் தண்ணீர் நிறைந்துள்ளது. மேலும் டெஸ்ட்ரோட்ரான் ஹார்மோன் உற்பத்திக்கு உதவுகிறது. இந்த ஹார்மோன் கொழுப்பினை குறைக்க உதவுகிறது. தர்பூசணி. தர்பூசணியில் மலச்சிக்கல், தோல் நோய்கள் மற்றும் எடை குறைத்தல் போன்றவற்றிற்கு உதவுகிறது. ஏனெனில் இதில் தண்ணீர் மற்றும் இயற்கை முறையிலேயே குறைவான கலோரி உள்ளது. தினமும் தர்பூசணி பழம் சாப்பிட்டால் ஆரோக்கியமான கொழுப்பு அமிலங்கள் அதிகரிப்பதோடு மட்டுமல்லாமல் தசைகளில் ஏற்படும் வேதனைகளை குறைக்கிறது. பேரிக்காய். பேரிக்காயில் நிறைந்துள்ள நார்ச்சத்து மலச்சிக்கல் மற்றும் பசியின்மை பிரச்சனைக்கு தீர்வு தருவதோடு செரிமானம் சிறந்த முறையில் நடைபெறும். மேலும் எவ்வித உணவுகள் எடுத்தாலும் இதனை சாப்பிடுவதன் மூலம் ஒட்டுமொத்த செரிமானத்திற்கும் உதவுகிறது. பீச் பழம். குடலினை சுத்தப்படுத்தும் பணியினை செய்யும் பீச் பழத்தில் உள்ள பெனோலைக் வயிற்றில் சதை போடுவதை தடுக்க உதவுகிறது. ஸ்ட்ராபெரி. ஸ்ட்ராபெரி பழம் லெப்டின் ஹார்மோன் உற்பத்திக்கு உதவுகிறது. இந்த ஹார்மோன் வளர்ச்சிதை மாற்றத்தை அதிகரிப்பதோடு மட்டுமல்லாமல் கொழுப்பினையும் எரிக்க உதவுகிறது. மேலும் இதிலுள்ள என்சைம் நீங்கள் உடற்பயிற்சி செய்யும் போது திசுக்கள் சேதமடைந்து விட்டால் அதனை குணப்படுத்த உதவுகிறது. மேலும் உடல் எடை குறைக்கவும் உதவுகிறது. எலுமிச்சை. எலுமிச்சை பழத்தில் விட்டமின் சி மற்றும் சிட்ரிக் ஆசிட் மற்றும் நார்ச்சத்து நிறைந்துள்ளது. இது மலச்சிக்கல், அஜீரண கோளாறு மற்றும் உடல் பருமன் பிரச்சனைகளுக்கு தீர்வளிக்கிறது. ஆப்ரிகாட். ஆப்ரிகாட் பழத்தில் கரையக்கூடிய நார்ச்சத்து உள்ளதால் அது உடல் எடையை குறைக்க உதவுகிறது. மாதுளம் பழம். மாதுளம் பழத்தில் ஆன்டி ஆக்சிடென்ட் நிறைந்துள்ளதால் உடலில் உள்ள நச்சுக்களை வெளியேற்ற உதவுகிறது. இது உடலில் உள்ள கெட்ட கொழுப்புகளை வெளியேற்ற உதவுகிறது. பிளாக்பெரிஸ். இதில் நார்ச்சத்து மற்றும் விட்டமின் சி உள்ளது. இந்த பழத்தினை சாப்பிடுவதால் ஆற்றல் கிடைப்பதோடு மட்டுமல்லாமல் செரிமான பிரச்சனைகளுக்கும் தீர்வு தருகிறது.
ஆரஞ்சு. ஆரஞ்சு பழத்தில் விட்டமின் சி உள்ளது. மேலும் இது கொலாஜன் உற்பத்திக்கு உதவுவதோடு மட்டுமல்லாமல் இதில் உள்ள புரதம் இளமை தோற்றத்தை தருகிறது. மேலும் நீர்ச்சத்து, நார்ச்சத்து மற்றும் விட்டமின் சத்துக்கள் உள்ளதால் சருமத்தினை மென்மையாக்குவதோடு மட்டுமல்லாமல் உடல் எடை அதிகரிக்காமல் தடுக்கிறது. மேலும் தகவல் அறிய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.